Friends, welcome to my channel. Today நம்ம சமையலில் உருளைக்கிழங்கையும் பச்சை பட்டாணி வச்சு ஒரு அருமையான fry recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ண போகிறோம். இந்த ஃப்ரை பார்த்திங்கன்னா சாதம், சப்பாத்தி கூட எல்லாம் சைடில் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளான மெத்தடில் இந்த ரெசிபி எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோவில் போய் பார்க்கலாம். மிக்ஸி ஜாரில் அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை எடுத்துருக்கோம். இது கூடவே 4 பச்சை மிளகா காரத்துக்கு. இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நான் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். காரத்துக்கு பார்த்திங்கன்னா வெறும் பச்சை மிளகா மட்டும் தான் நம்ம இதில் சேர்த்திருக்க போகிறோம். பேனில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுமே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஜீரகம் எண்ணெயில் பொரிஞ்சதுமே 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள். எண்ணெயில் மசாலா பொடியை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டேன். இப்போ இதை கூட பார்த்திங்கன்னா ஒரு பெரிய உருளைக்கிழங்க கட் பண்ணி வச்சுருக்கேன், தோல் சீவிட்டு அதை இதில் சேர்த்திடுவோம். இது கூட கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு 5 நிமிஷம் நம்ம இதை நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். மீடியம் ஃப்ளேமில் 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா இந்தளவுக்கு நான் நல்லா ஃப்ரை பண்ணிட்டேன் உருளைக்கிழங்க. இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். வேறு ஒரு அடிகனமான பாத்திரம் எடுத்துருக்கோம். அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதுமே அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஜீரகம் எண்ணெயில் பொரிஞ்சதுமே 1 டீஸ்பூன் அளவுக்கு துருவிய பூண்டு. பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிட்டு இப்போ இது கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு துருவிய இஞ்சி. துருவின இஞ்சி பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டேன். இப்போ இது கூட அரைச்சி வச்சுருக்கிறேன் கொத்தமல்லி, பச்சை மிளகாய் அந்த விழுது இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இதோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுருவோம். கொத்தமல்லி விழுதை பார்த்திங்கன்னா நல்லா வதக்கிட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா 1 கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி எடுத்திருக்கேன். அது இதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு இதை கூட மிக்ஸ் பண்ணிவிட்டு வதக்கி விட்டுருங்க. பச்சை பட்டாணி நல்லா வதக்கிட்டு ஒரு 5 நிமிஷம் நம்ம மூடி போட்டு வச்சிடலாம். 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா மூடி போட்டு நான் பார்த்திங்கன்னா நல்லா வதக்கி விட்டுட்டோம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா ஒரு 2 தக்காளி பழத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன். அது இதில் சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி பழத்தை இது கூட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. தக்காளி பழத்தை பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும், ரொம்ப வதங்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதை கூட நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கை இதில் சேர்த்திடலாம். சேர்த்திட்டு இப்போ தேவையான அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணிடுவோம். ஏற்கனவே உருளைக்கிழங்கு பார்த்திங்கன்னா ஃப்ரை பண்ணி தான் நம்ம இதில் சேர்த்திருக்கோம். ஸோ அதனால் இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு லோ ஃப்ளேமில் இது கொஞ்சம் நேரம் நம்ம பாயில் பண்ணிக்கலாம்.
5 நிமிஷம் பார்த்தீங்கன்னா லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா மூடி போட்டு பாயில் பண்ணிட்டோம். இப்போ பாருங்கள், பச்சை பட்டாணி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லாவே சூப்பராகவே குக் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். பச்சை பட்டாணி உருளைக்கிழங்கு ஃப்ரை இது போல் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சாதம் சப்பாத்திக்கெலாம் சைடு வச்சு சாப்பிட ரொம்ப சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.